Hi friends, welcome to Sana`s channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான வடை recipe தான், ஸ்நாக்ஸ் recipe. Multi grain சொல்லலாம், ரொம்ப ஹெல்த்தியானதுன்னு சொல்லலாம், எதிர்ப்பு சக்தி உள்ளதுன்னு சொல்லலாம். ஸோ இதுக்கு வந்து அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். எப் எப்படி மெஷர் பண்ணுறோமோ ஒரே அளவாக எடுத்துக்கோங்க. ஸோ அதே அரை கப் அளவுக்கு நான் வந்து துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். ஸோ அதையும் அதோட சேர்த்துக்கோங்க. அப்புறம் அரை கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் மோஸ்ட்லி கருப்பு உளுந்து யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப ஹெல்த்தியானது. ஸோ கருப்பு உளுந்து அரை கப் எழுதியிருக்கேன். அரை கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கோங்க, பாசிப்பயிறு. நான் வந்து ஊற வச்சு முளைக்கட்டை வச்சுருக்கிறதுனால ஒரு கப் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து அரை கப்பு நார்மலாக இருந்துச்சுன்னா அரை கப்பு எடுத்துக்கோங்க. ஸோ அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையுமே நீங்கள் நல்லா வாஷ் பண்ணி ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருங்க. நல்லா வடை பக்குவத்துக்கு உங்களுக்கு எப்படி ஊற வைக்கணும்னு தெரியும். நல்லா ஊறி மொது மொதுன்னு வந்ததுக்கப்புறம் நீங்கள் அதை வந்து நல்லா இன்னொரு தடவை வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து வடைக்கு வந்து நம்ம அரைக்க போகிறோம். ஸோ நார் மிக்ஸி ஜாரில் வந்து நான் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஊறி வந்துருச்சு பாருங்கள். ஸோ நான் மிக்ஸி ஜாரில் வந்து இதை ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப கொ நைஸாக மாவு மாதிரி அரைச்சிடாதீங்க, கொர கொரப்பாகவே நீங்கள் அரைச்சிக்கோங்க. இந்த பக்குவத்துக்கு நீங்கள் கொர கொரப்பாகவே அரைச்சிக்கோங்க. பாருங்கள், உங்களுக்கே தெரியும் அதை பார்க்கும்போது. ஸோ இந்த பக்குவத்துக்கு நீங்கள் அரைச்சதுக்கப்புறம் இதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாம் நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். நார்மலாக நம்ம வடைக்கு என்ன ஆட் பண்ணுவோமோ அதை தான் ஆட் பண்ண போகிறோம். எக்ஸ்ட்ரா நான் வந்து கொஞ்சம் கேரட் மட்டும் நான் ஆட் பண்ண போகிறேங்க, அவ்வளோதான். பெரிய வெங்காயத்தை வந்து நைஸாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, கேரட் துருவின கேரட்டு, பூண்டு, இஞ்சி துருவினது. ஸோ அது இல்லாமல் கொஞ்சோண்டு பாதாம் பருப்பும் முந்திரி பருப்பையும் நான் வந்து உடச்சி வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையுமே நான் அந்த மாவோட ஆட் பண்ண போகிறேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பும் நீங்கள் இதோட சேர்த்துக்கோங்க. எல்லா வெஜிடபிள்ஸையும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சு கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டி உள்ளே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் கையில் வச்சு ஒரு உருண்டையாக உருட்டிட்டு இந்த மாதிரி தட்டினீங்கன்னா வடை பக்கத்துக்கு வந்துடும். எண்ணெயை நல்லா காய வச்சுக்கோங்க. கா இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் வந்து தட்டினீங்கன்னா போதும். ரொம்ப நைஸாக தட்டிடாதீங்க, கொஞ்சம் கனமாக தட்டுங்க. அப்போ தான் வடை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ சிம்மில் வச்சு, ரொம்ப சிம்மிலையும் வச்சிட வேண்டாம், ரொம்ப ஃபுல்லுலேயும் வச்சிட வேண்டாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா அப்புறம் ஃபுல்லாக வச்சிங்கன்னா கரிஞ்சு போயிடும், உள்ளே வேகாது. ரொம்ப சிம்மில் வச்சிங்கன்னா எண்ணெய் குடிக்கும், ரொம்ப லேட்டாகும். ஸோ நார்மலான ஒரு ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கோங்க. ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் உடனே கை கரண்டியை போட்டிங்கன்னா உடஞ்சி போயிடும். ஸோ ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் நீங்கள் திருப்பி போட்டுக்கோங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வடை எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அந்த பக்குவம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வடையை எடுத்துருங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம ஒரே மாதிரி வடை செஞ்சு கொடுக்காம, கடலப்பருப்புலேயே செய்யாமல் இந்த மாதிரி நம்ம வந்து பயிர் வகைகள், நெக்ஸ்ட்டு எக்ஸ்ட்ரா ப பருப்பு வகைகள் இது எல்லாமே நம்ம ஹெல்த்தியானதெல்லாம் ஆட் பண்ணோம் அப்படின்னா விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. ஏன்னா வடைங்கிறப்ப கண்டிப்பாக வேணான்னு சொல்ல மாட்டாங்க. இது ரொம்ப ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.